உலகில் மிகச்சிறந்த 10 புத்தகங்கள், அதுவும் தமிழ் டிரான்ஸ்லேஷன்ல ஒரு அழகான பெட்டியில போட்டு உங்க கையில யாராவது கொடுத்தா எவ்வளோ ஹாப்பினஸ் உங்களுக்கு இருக்கும். 10 புத்தகங்களா? அப்பனா விலை ஜாஸ்தியாக தானே இருக்கும் அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா அதுதான் கிடையாது. 1100 ரூபா மதிப்புள்ள புத்தகங்களை வெறும் 500 ரூபாய்க்கு முதற்கூடு பதிப்பகம் மக்கள் பதிப்பா தர்றாங்க. இந்த புக்ஸை நீங்க டிசம்பர் 31க்குள்ள காமன் ஃபோக்ஸ்ல ப்ரீ ஆர்டர் பண்ணிக்கலாம். முதல்ல வர்ற 5000 பேருக்கு மட்டும்தான் இந்த ஆஃபர். ஸோ முடிஞ்ச அளவுக்கு ஃபாஸ்ட்டாக ப்ரீ ஆர்டர் பண்ணிடுங்க, இந்த ஆஃபரை மிஸ் பண்ணிடாதீங்க. எப்படி ப்ரீ ஆர்டர் பண்ணணும்னு சொல்லிட்டு டவுட்டாக இருந்துச்சுன்னா நீங்கள் ஜஸ்ட்டு ஆர்டர்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்க. உங்கள் டிஎம்கே நாங்கள் லிங்க் அனுப்பி வைக்கிறோம். இப்போ வாங்க அந்த 10 Books என்னென்னு சொல்லிட்டு பார்த்துடலாமா? அன்பு வழி, வெண்ணிற இரவுகள், ஜமீலா, கானகத்தின் குரல், முதல் காதல், பலிபீடம், இவான், விலங்குப் பண்ணை, கடலும் கிழவனும், சித்தார்த்தன். நீங்கள் யாருக்காவது கிஃப்ட் பண்ணணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா இது ஒரு நல்ல சான்ஸ். ஏன்னா வெறும் 500 ருபீஸுக்கு 10 Books கிடைக்குது. அதுவுமே ஒரு பியூட்டிஃபுல்லான பாக்ஸில் பேக் ஆகி வருது. அதுவும் உலகில் சிறந்த 10 புத்தகங்கள் அதில் இருக்குது. கண்டிப்பாக இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை மிஸ் பண்ணிடாதீங்க, வாங்கி படிங்க. பை.